நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் ரிஷி கார்ட்ஸ். திருமண அழைப்புதல் மற்றும் தாம்பூலம் நவீன டிஜிட்டல் முறையில் அனைத்து வகையான பிரிண்டிங் வேலைகளும் சிறந்த முறையில் செய்து தரப்படும். தினசரி அதிகாலை 6:01க்கு ஒளிபரப்பாகும் ராசி பலன் நிகழ்ச்சியில் தங்கள் செல்ல குழந்தைகள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை இலவசமாக இடம்பெற வேண்டுமா? வாழ்த்துபவரின் பெயர் மற்றும் குழந்தையின் புகைப்படம், பிறந்த விவரத்தை வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைக்கவும். வாட்ஸ்அப் எண் 9489284136. ராசி அன்பர்களே, வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்கும். வியாபாரம் சார்ந்த முடிவுகளில் சிந்தித்து செயல்படவும். சக ஊழியர்களால் அலைச்சல் உண்டாகும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக செயல்படுவார்கள். புதிய துறைகளில் மீது ஆர்வம் உண்டாகும். புகழ்ச்சி நிறைந்த நாள். குலதெய்வத்தை வழிபடவும். ரிஷபம் ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எதிர்பார்த்த சில பணிகளில் காலதாமதம் ஏற்படும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பொருளாதாரம் தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆடம்பரமான விஷயங்களால் குழப்பங்கள் ஏற்படும். பிரபலமானவர்களின் ஆலோசனையால் நம்பிக்கை உண்டாகும். சுகம் நிறைந்த நாள். குலதெய்வத்தை வழிபடவும். மிதுனம் ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய தெளிவுடன் காணப்படுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பயணங்களால் நன்மை ஏற்படும். தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வியாபார ரீதியான பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். பயம் மறையும் நாள். குலதெய்வத்தை வழிபடவும். கடகம் ராசி அன்பர்களே, பேச்சுக்களில் கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். உடன் இருந்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் குறித்து சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் செலவு கட்டுக்குள் இருக்கும். முதலீடு ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். நன்மை நிறைந்த நாள். குலதெய்வத்தை வழிபடவும். சிம்மம் ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினரிடம் அனுசரித்து செல்லவும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். வருமான உயர்வு குறித்து எண்ணங்கள் மேம்படும். நண்பர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் விவேகம் வேண்டும். பழைய சிந்தனைகளின் மூலம் செயல்பாடுகளில் ஒருவிதமான பதற்றங்கள் ஏற்படும். ஆதரவு மேம்படும் நாள். குலதெய்வத்தை வழிபடவும்.
ராசி அன்பர்களே, பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் வழியில் உப செலவுகள் ஏற்படும். வியாபாரம் ரீதியான பயணங்கள் மேம்படும். அலுவலக பணியில் ஆர்வமின்மை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். செலவுகள் நிறைந்த நாள். குலதெய்வத்தை வழிபடவும். துலாம் ராசி அன்பர்களே, சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். மனதளவில் புதிய தெளிவு ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் லாபம் மேம்படும். கோபம் விலகும் நாள். குலதெய்வத்தை வழிபடவும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, தனவரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உறவினர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். பெரியோர்களின் ஆலோசனைகளால் மனதில் தெளிவு ஏற்படும். பெருமை மேம்படும் நாள். குலதெய்வத்தை வழிபடவும். தனுசு ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத செலவுகள் நெருக்கடிகளை உண்டாக்கும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பிரபலமானவர்களின் உதவியால் நெருக்கடியான பிரச்சனைகள் குறையும். வெற்றி நிறைந்த நாள். குலதெய்வத்தை வழிபடவும். மகரம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் திருப்தியின்மை சூழல் அமையும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். புதிய நபர்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. பயணங்கள் சார்ந்த செயல்பாடுகளில் விழிப்புணர்வு வேண்டும். போட்டி நிறைந்த நாள். குலதெய்வத்தை வழிபடவும். ராசி அன்பர்கள், வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணைவர்களின் அனுகூலம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருட்கள் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நிறைவு நிறைந்த நாள். குலதெய்வத்தை வழிபடும். மீனம் ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் மதிப்பு உயரும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு உண்டாகும். சுப முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களின் வழியில் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்படும். புதிய விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நற்செய்தி கிடைக்கும் நாள். குலதெய்வத்தை வழிபடவும்.